மீட்பின் ஊற்றே எம் இறைவா, இந்த நாளில் எனது ஜெபங்கள், செயல்கள், மகிழ்ச்சிகள் அனைத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய நோக்கத்தை நாங்கள் நினைவு கூறுகிறோம். அன்பு இறைவா, உம்முடைய தெய்வீக திட்டத்தை கண்டு நாங்கள் உம்மை போற்றுகிறோம். காலத்திற்கு முன்பே நீர் எங்களை தெரிந்து கொண்டீர். இருளிலிருந்து எங்களை அழைத்தீர். கிறிஸ்துவின் இரக்கத்தினால் எங்களை கழுவி தூய்மைப்படுத்தியுள்ளீர். இன்று அழைக்கப்பட்டவனாகவும் ஏற்புடையவனாகவும் வாழ எனக்கு உமது ஆவியை அளித்தருளும். நீர் என்னை அழைத்த மகிமையின் நம்பிக்கை எவ்வித பயத்தினாலோ சந்தேகத்தினாலோ குறையாமல் இருக்கட்டும். ஆண்டவரே, நான் உறுதியுடன் வாழ்க்கையில் நிலைத்திருக்க என் விசுவாசத்தை திடப்படுத்தியருளும். இன்று எனது ஒவ்வொரு செயலும் உம் மகன் இயேசுவினால் மீட்கப்பட்ட ஆன்மாவின் மாண்பை பிரதிபலிக்கட்டும். உம்முடைய மகிமைக்காகவும் ஆத்மாக்களின் மீட்புக்காகவும் இன்று என் வாழ்க்கையை உமக்கு அர்ப்பணிக்கின்றேன். ஆமேன்.